வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, தமிழகத்தில் இருந்து ஹைதராபாத் நோக்கி செல்லக்கூடிய 6 ரயில்கள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அது 6 ரயில்கள்னு சொல்ல முடியாது, ஏன்னா இங்கேருந்து ஹைதராபாத் போகிறது, போயிட்டு ரிட்டர்ன் வர்றது அப்படிங்கிறதுனால 3 செட் ஆஃப் ரயில்கள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அது எந்தெந்த ரயில், எங்கேருந்து எங்கே போகிற ரயில் அப்படிங்கிற டீட்டெயிலை தான் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ரயில் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 07192 மதுரையில் இருந்து ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய காச்சிகுடா வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது ஜூலை 3ஆம் தேதியில இருந்து, அதாவது நாளையில இருந்து அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 3 மாதங்கள் இந்த ரயிலானது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 07191 காச்சிகுடாவிலிருந்து மதுரை நோக்கி செல்லக்கூடிய இந்த ரயிலானது ஜூலை 1ஆம் தேதி, அதாவது நேற்றிலிருந்தே நீட்டிப்பு அப்படிங்கிறது தொடங்கிருச்சு. செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் இந்த நீட்டிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 07436 நாகர்கோவிலில் இருந்து காச்சிகுடா வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இதுவும் மதுரை வழியாக இயங்கக்கூடிய ரயில் தான். இந்த ரயிலானது ஜூலை 7ஆம் தேதியில இருந்து செப்டம்பர் 29ஆம் தேதி வரைக்கும் 3 மாதங்கள் நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் காச்சிகுடாவிலிருந்து நாகர்கோவில் வரைக்கும் வரக்கூடிய ரயில் ட்ரெயின் நம்பர் 07435 ஜூலை 5ஆம் தேதியில இருந்து செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் நீட்டிக்கப்படுவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது தெற்கு ரயில்வேவின் சார்பாக. சரி, இந்த 2 ரயில்களுமே தென் மாவட்டத்திலிருந்து இயங்கக்கூடிய ரயில். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ரயிலும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் தென் மாவட்டத்திலிருந்து இயங்கக்கூடிய ரயிலாகத்தான் இருக்கிறது. அது என்ன ரயில் அப்படின்னு கொஞ்சம் யோசித்து பார்த்தா நமக்கே தெரிஞ்சிடும். ஏன்னா ஹைதராபாத் நோக்கி செல்லக்கூடிய, காச்சிகுடா நோக்கி செல்லக்கூடிய 2 ரயில்களை பற்றி நம்ம பார்த்துட்டோம். அதே மாதிரி செகந்திராபாத் நோக்கி செல்லக்கூடிய ஒரு ரயில் ராமநாதபுரத்திலிருந்து இயங்குகிறது. இப்போ பாம்பன் பால பணி அப்படிங்கிறதுனால இந்த ரயிலானது ராமேஸ்வரத்திலிருந்து இயங்கலை. ராமநாதபுரத்திலிருந்து செகந்திராபாத் வரை இயங்கக்கூடிய இந்த சிறப்பு ரயிலும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ட்ரெயின் நம்பர் 07669 ராமநாதபுரம் செகந்திராபாத் ரயில் ஜூலை 5ஆம் தேதியில இருந்து 19ஆம் தேதி. முன்னாடி சொன்ன ரயில் எல்லாம் செப்டம்பர் மாதம் வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ரயிலானது ஜூலை மாதம் மட்டும்தான் நீட்டிக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம நல்லா குறித்து வச்சுக்கணும். அதுக்கடுத்து இருக்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 07695 செகந்திராபாத்திலிருந்து ராமநாதபுரம் வரைக்கும் இயங்கக்கூடிய சிறப்பு ரயில் நாளை ஜூலை 3ஆம் தேதியில இருந்து 17ஆம் தேதி வரைக்கும் 3 வாரங்கள் நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. முன்னாடி சொன்ன 2 ரயிலும் 3 மாதம் நீட்டிச்சிருக்காங்க. ஆனால் இந்த ரயிலை 3 வாரங்கள் மட்டும்தான் நீட்டிச்சிருக்கிறாங்க. இந்த ரயில்களுக்கான வரவேற்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. அதனால் தான் தொடர்ந்து நீட்டிக்கப்பட்டு கொண்டும் இருக்கிறது. நீட்டிக்கப்படக்கூடிய ரயில்கள் எல்லாமே நிரந்தர ரயில்களாக மாற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது.
இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். ஏன்னா ரயிலை பயன்படுத்தக்கூடிய அனைவருக்கும் இந்த சிறப்பு ரயில் நீட்டிப்பு அப்படிங்கிற தகவல் தெரிந்தால்தான் அது பயன்படுத்த முடியும். அவர்களுக்கும் சென்றடையும் வண்ணம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.